அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஈதல் அதிகாரத்திலே 224வது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு என்று சொல்லுகின்றார். இரக்கப்படுதல் இன்னாது என்றால் கேட்டு பெறுபவர் இல்லாத பொழுது கொடுக்க வேண்டும் என்று ஏக்கத்தோடு இருப்பதும் கூட பெரிய வேதனை ஆகும். எப்படி தன்னிடம் இல்லை என்பதால் ஒருவன் யாரிடமாவது கிடைக்குமா என்று ஏங்கி ஏங்கி அவன் வருத்தத்தோடு வருத்தத்தோடு அவன் சந்திப்பானோ, யாராவது கிடைப்பார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பானோ, அதே போலத்தான் கொடுக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டு யாராவது வந்து வாங்கி கொள்ள மாட்டார்களா என்று ஒருவன் ஏங்கிக் கொண்டிருந்தால் கூட அதுவும் பெரிய வேதனைதான். எதுவரை என்றால் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. வேண்டும் வேண்டும் என்று வேண்டி கொடுங்கள் என்று கேட்டு வந்து பெற்றுக்கொள்கின்றவர் முகத்திலே சிரிப்பை காணுகின்ற வரையில், எப்படி தன்னிடம் ஒரு பொருள் இல்லை என்பதால் யார் தருவார் என்று ஏக்கத்தோடு ஒருவன் அலைவானோ அது மிக துக்கமாக அவனுக்கு இருக்குமோ, அதே போல கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று விருப்பப்படுபவன் தன்னிடம் யாராவது வந்து வாங்கி கொள்ள மாட்டார்களா என்று ஏங்கி இருப்பதும் கூட துன்பம்தான் என்று ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். பாருங்க, எவ்வளவு நுணுக்கமாக மனிதனுடைய உள்ள பாங்கினை ஐயன் திருவள்ளுவர் கவனித்திருக்கிறார் என்று பாருங்கள். இதுக்கு தகுந்த உதாரணம் சொல்லணும்னா 2-3 உதாரணங்கள் சொல்லலாம். அதாவது ஈன்றெடுத்த தாய்க்கு தன்னுடைய குழந்தை மார்பிலிருந்து பால் அருந்தவில்லை என்றால் மார்பகம் கடுத்து வலிக்குமாம். இந்த குழந்தை பால் குடிக்காதா என்று ஏங்குவாளாம், பால் தர வேண்டும் என்று ஏங்குவாளாம். ஏனென்றால் தன்னை நம்பி வந்த ஒரு சிசு, தான் அதை பராமரிக்க வேண்டும் என்ற தாய் உள்ளம் குழந்தைக்கு உணவு கொடுக்க வேண்டும் ஏங்கும் அந்த ஏக்கத்தின் காரணமாக பால் கொடுக்க வேண்டும் நினைக்கின்ற பொழுது குழந்தை பருகவில்லை என்றால் தனக்கு வலிக்கும் என்று நாம் அறிகின்றோம்.
அது மட்டுமல்ல, ஒரு நல்ல ஆசிரியர் மாணவர்கள் சிறந்த மதிப்பெண் பெற்று வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று எண்ணத்தோடு பாடம் நடத்துகின்றவர். வெறுமனே சம்பளத்துக்காக பாடம் நடத்தாமல் மாணவர் நலனிலே அக்கறை கொண்டு மாணவர்கள் எல்லாம் சிறப்பாக மாற வேண்டும், நல்லவர்களாக ஆக வேண்டும், நல்ல பேர் எடுத்து நல்லவுடன் வாழ வேண்டும் என்று உயர்ந்த எண்ணம் கொண்ட ஒரு ஆசிரியருக்கு மாணவர்கள் தன்னிடம் வந்து சந்தேக விளக்கம் கேட்க மாட்டார்களா, தாம் எப்படி படித்தோம் என்று சொல்ல மாட்டார்களா, படித்ததை சொல்லி காட்ட மாட்டார்களா என்று ஏங்குவாராம். அப்படி ஐயா உங்களிடம் படித்த காரணத்தினாலே நான் வாழ்க்கையில் உயர்ந்திருக்கின்றேன் என்று ஒரு மாணவன் சொல்ல கேட்டு மகிழ்ச்சி அடைகின்ற அந்த ஆசிரியர், கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர், சந்தேகம் யாராவது கேட்க மாட்டார்களா, விளக்கம் கேட்க மாட்டார்களா, மேலும் விளக்கம் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்குவாராம். அப்படி அது அந்த ஏக்கம் என்பது ஒரு வகை துன்பம்தான் என்று நாம் அறிகின்றோம். அது மட்டுமா, ஆதி மூலமே என்று கஜேந்திர யானை கதறியதும் ஓடோடி வந்த திருமால் கஜேந்திரன் மட்டுமல்ல, அவர் பாற்கடலில் இருக்கின்ற பொழுது, சயனத்தில் இருக்கின்ற பொழுது அவர் ஏங்கிக் கொண்டிருப்பாராம். பக்தன் யாராவது என்னை அழைக்க மாட்டானா, நான் உதவி செய்வதற்கு ஓடோடி போவதற்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று பக்தன் தன்னை அழைக்க வேண்டும் என்று ஏங்குவாராம். பாருங்கள், வேண்டி தவம் இருந்து அதன் பின் தான் தோன்றுவேன் என்பது தாண்டி கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று ஒரு கண்டிஷன்லாம் போடாமல் பகவான் பார்த்து கொண்டே இருப்பாராம். யாருக்கு தேவை, யாருக்கு தேவை, யாருக்கு தேவை என்று செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது இன்னும் மேலும் மேலும் யாரேனும் தன்னிடம் வந்து வேண்டும் என்று கேட்க மாட்டானா என்று ஏங்குவாராம் என்று பெரியோர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படி துன்பம் என்று ஒருவர் கேட்கின்ற பொழுது அதற்கு செய்வதற்கு எவனெல்லாம் ஓடோடி போகின்றானோ அவன் உயர்ந்தவனாவான். ஆகவே கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக ஏக்கப்படுதல் தவறு இல்லை. அப்படியான ஏக்கம் இருந்தால்தான், வருத்தம் இருந்தால்தான் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் மேலும் வளரும். ஆக ஈதல் என்பது வாழ்க்கையின் அங்கம். பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுதுதான் மனிதன் பக்குவப்படுகின்றான், பகவானுக்கு நெருக்கமாக ஆகின்றான் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் நம்முடைய பாரத நாடு என்பது ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டது, ஆன்ம நேய ஒருமைப்பாட்டை வலியுறுத்துவது. எனக்குள் எந்த ஆன்மா உரைகின்றதோ அதே ஆன்மாதான் என்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடம் உரைகின்றது, ஜீவராசியும் இருக்கின்றது என்கின்ற அந்த விழிப்பு நிலைக்கு மனிதன் வர வேண்டும். அப்போது மெல்ல மெல்ல தன்னுடைய தேவைகளை குறைத்து கொண்டு சுகபோக வாழ்க்கை என்பதிலிருந்து நகர்ந்து வந்து அடிப்படையாக உடலை பேணுவதற்கு என்னெல்லாம் தேவையோ அதை மட்டும் செய்து கொண்டு, அடிப்படை வசதிக்குரிய விஷயங்களை மட்டும் செய்து கொண்டு, பிறகு தான் ஈட்டுகின்ற பொருள், பணம், அத்தனையும் கூட இந்த சமுதாயத்துக்கு என்கின்ற நினைப்பு எவனுக்கு வருகின்றதோ அவன் உயர்ந்தவனாகின்றான் என்றுதான் வள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த வகையில் கொடுத்து சிறந்து வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.